Do you have a breakup story? இந்த புக்கில் 30 பிரேக்கப் ஸ்டோரிஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் உங்கள் சொந்த பிரேக்கப் மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைக்கிற ஹார்ட் ரெஞ்சிங்கான ஸ்டோரிஸ். அதில் என்னோடய ஃபேவரட் கதை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். Pa. Vijay எழுதின உடைந்த நிலாக்கள்லேருந்து ஸ்ரீரங்கம் உள்ளே. பச்சை பசேல்னு வயல்கள், தூரத்தில் ஒரு கோவில், அழகான காவேரி ஆறுன்னு ரம்யமான திருச்சிராப்பள்ளியில் தான் கதை ஆரம்பிக்கும். இந்தியாவோட பல பகுதிகளை அலாவுதீன் கில்ஜி ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலம் அது. கில்ஜியோட தளபதி முகமது அலி திருச்சிராப்பள்ளியில் இருக்கார். அலாவுதீன் கில்ஜியே ரொம்ப டெரரான ஆள். அவரோட தளபதி எப்படி இருப்பார்? ரொம்ப ரகடான முகமது அலிக்கு வெண்பனி நிறத்தில் சிற்பம் மாதிரி ஒரு பொண்ணு. அவளோட பேர் மூன்சேன். மூன்னா இங்கிலீஷில் நிலான்னு அர்த்தம் தெரிஞ்சு தான் வச்சாங்களான்னு தெரில. ஆனால் பார்க்க அவ ஒரு முழு நிலா மாதிரி தான் இருப்பாள். ஒரு குட்டி படையோட அந்த முழு நிலா திருச்சிராப்பள்ளியை சுற்றி பார்க்க கிளம்புது. பார்க்குற எல்லாமே ரொம்ப புதுசாக இருக்கு அவளுக்கு. காவேரியை பார்த்ததும் மீன்களோட போய் ரொம்ப சந்தோஷமாக நீந்திட்டு இருக்கா. நிமிர்ந்து பார்க்குறப்போ அவளுக்கு ஒரு பெரிய கோபுரம் தெரியுது. வீரர்கள் கிட்ட கை காட்டி அது என்னன்னு கேட்குறா. வீரர்கள் சொல்கிறாங்க, அது இந்துக்களோட பள்ளிவாசல் ஸ்ரீரங்கம். She is intrigued. அப்போ நான் கண்டிப்பாக போகணுன்னு சொல்கிறா. வீரர்கள் இல்லை, அது இந்துக்களோட கோவில், நீங்கள் அப்படின்னு ரொம்ப தயங்குறாங்க. அவங்களெல்லாம் பார்த்து ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறா. கோவிலை நெருங்க நெருங்க அவளுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. கோவில் வாசலுக்கு வந்துட்டா. இவ வந்து நின்னதும் கோவிலோட பெரிய கதவுகளை மடார்னு சாத்தி தாழிடுறாங்க. இவ ஸ்டன் ஆயிட்டா. திருச்சிராப்பள்ளியே எங்க அப்பா கிட்ட தான் இருக்கு, என்னையே உள்ள விட மாட்டீங்களான்னு பயங்கரமா கோவம் வருது அவளுக்கு. தர்வாசா தோடுதோ, கதவை உடைங்கடான்னு உருது மொழியில ஆர்டர் போடுறா. யானைகள் பனைமரங்களோட ரெடியா இருக்கு. ரெண்டு இடி இடிச்சா கதவு இப்போ உடஞ்சிரும். எல்லாரும் ரொம்ப பதட்டமா இருக்கிறப்ப தான் அங்க ஒருத்தர் வராரு. அவர் முகம் மட்டும் எந்த பதட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கு. அந்த வீரர்கள் கிட்ட போய், இப்ப என்ன உங்களுக்கு உள்ளதானே போகணும், இருங்க நான் போய் பேசுறேன்ட்டு போறாரு. ஸ்ரீரங்கத்து மக்கள் கிட்ட போய், அந்த பொண்ணுக்கும் நமக்கும் வழிபடுற முறை தானே வேற, அதுக்காக இவ உள்ள போனா பெருமாள் ஒன்றும் முகத்தை திருப்பிக்க மாட்டாரு, போய் கதவை திறங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன அடுத்த நிமிஷமே கதவை திறக்கிறாங்க. ஏன்னா சொன்னது ராமானுஜர். மூன்சேன் உள்ள போறா. வேற உலகத்துக்கே வந்த மாதிரி இருக்கு அவளுக்கு. சிற்பம், சிலைகள், கோலம், கொடிமரம்னு ஒன்னொன்னா பார்த்து ரசிச்சுட்டே இருக்கா. வெயில் படாம வளர்ந்த அந்த பொண்ணுக்கு கருங்கல் சூட்ல பாதம்லாம் செவந்து போச்சு. அவ அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. கண்ணு மிச்சா கூட எதையாவது பார்க்க மிஸ் பண்ணிவிடுமோன்னு கண் கொட்டாம பார்த்துட்டு இருக்கா ஒவ்வொன்னையும். கோவில் கருவறைக்குள்ள வந்து விளக்கொளியில திவ்யமா தெரிகிற பெருமாளை பார்க்கறா. அந்த நொடி அவ அந்த சிலையில என்ன பார்த்தான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த நொடியிலேருந்து அவளோட மனசுல ஸ்ரீரங்கத்து பெருமாளோட முகத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. ஒரு முஸ்லிம் பொண்ணு எதுக்காக ஒரு இந்து கடவுளை பார்த்து உருகணும்? But love has its own reasons. அவ அந்த சிலையை காதலிச்சா.
தினமும் கோயிலுக்கு வந்து சாமிக்கு பூ வைக்கிறது, பிரகாரம் சுத்துறதுன்னு இருக்கிற அவளை பார்த்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்களே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் முகமது அலிக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்கு. ஆட்சி பண்ணுறவங்களோட மதத்துக்கு தான் மக்கள் மாறணும், ஆனால் மூன்சேன் இவங்க மதத்துக்கு மாறிடுவாளோன்னு பயப்படுறாரு. உடனே அவளை டெல்லிக்கு அனுப்ப முடிவெடுக்கிறாரு. அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் மூன்சேனுக்கு கடைசி நாள். ஊருக்கு போக சொன்ன சோகத்தில் பொண்ணு போய் தூங்கியிருப்பான்னு அப்பா கிளம்பிடுறாரு. ஆனால் மூன்சேன் தூங்கலை. யாருக்கும் தெரியாம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போய் கருவறைக்குள்ள இருந்த பெருமாளை பார்த்துட்டு இருக்கா. கடைசியா ஒரு தடவை அந்த சிலையை பார்க்கறதுக்காக வந்திருப்பான்னு தானே நினைக்கிறீங்க. ஆனா அவ கையில ஒரு கடப்பாரை வச்சிருக்கா. அஸ்திவாரத்துல ஓங்கி அடிக்கிறா, சிலை அசைய ஆரம்பிக்குது. மறுநாள் தேர்ல மறைச்சு வச்சிருக்கிற பெருமாளோட மூன்சேன் டெல்லிக்கு போயிட்டு இருந்தா. அங்க போனதும் அந்த சிலைக்கு அலங்காரம் பண்றது, தப்பு தப்பா கோலம் போடுறதுன்னு அவளுக்கு தெரிஞ்ச வழியிலலாம் அவளோட காதலை வெளிப்படுத்திட்டு இருந்தா. சந்தனம் பூசிட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்த பெருமாள் இப்போ அத்தர் பூசிட்டு போலி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவலையா இருக்காங்க. என்ன பண்றதுனே தெரியாம ராமானுஜர் கிட்ட போய் சொல்றாங்க. ராமானுஜரும் டெல்லிக்கு கிளம்புறாரு. ஒரு அப்பாவி பொண்ணுக்கிட்டேருந்து அவ பக்தியை உடைச்சு சிலையை எப்படி மீட்க போறோம்னு யோசிச்சுட்டே தான் போறாரு. அவர் டெல்லிக்கு வந்து முகமது அலியை பார்க்குறப்போ மூன்சேன் அங்கே இல்லை. சிலையை போய் பார்க்குறாரு. அவருக்கு கண்ணில் தண்ணியே வந்துடுச்சு. அவ அந்த சிலைக்கு பண்ணியிருக்கிற அலங்காரம்லாம் பார்க்குறப்ப தான் அந்த சிலையை அவ எவ்வளோ காதலிக்கிறான்னு தெரியுது. ராமானுஜருக்கு சிலையை அங்கேருந்து எடுக்க மனசே இல்லை. ஆனால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மக்களை நினச்சி வேற வழி இல்லாமல் சிலையை எடுத்துட்டு கிளம்புறாரு. மூன்சேன் வந்து பார்த்துட்டு சிலை இல்லைன்னு அழுவா, ஆத்திரப்படுவா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சரியாயிடுவான்னு ராமானுஜர் அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிக்கிறாரு. கோயிலுக்கு வந்து பெருமாளை பிரதிஷ்டை பண்ணியாச்சு. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வயிற்றுல பாதாம் பால் வாத்த மாதிரி இருக்கு. எல்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பிட்டு இருக்கப்ப தான் அந்த தகவல் வருது. ஊர் மக்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. ராமானுஜருக்கும் தகவல் போகுது. எந்த நிலா தேய்பிறையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பௌர்ணமியாகும் நினச்சாரோ அந்த நிலா தேயலை, உடஞ்சிருச்சு. மூன்சேன் இறந்துட்டா. ராமானுஜர் இடிஞ்சு போயிட்டாரு. அவளோட காதலை அவர் ரொம்ப குறைச்சி எடை போட்டாரு. ஆனால் இனிமே மூன்சேன் பெருமாளோட தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்பதான் ஒரு முடிவெடுக்கிறாரு. மூன்சேன் பெருமாள் மேலே வச்சிருந்த அளவில்லாத பக்தியை கோவிலுக்கு வர ஒவ்வொருத்தருக்கும் ஞாபகப்படுத்தணும்னு ஸ்ரீரங்கத்து பிரகாரத்துக்குள்ளேயே மூன்சேனுக்கும் ஒரு சின்ன கோவில் கட்டுறாரு. மூன்சேன் பெருமாளுக்கு ஆசையாக படைச்ச போலியை கோவில் பிரசாதத்தில் சேர்க்க ஏற்பாடு பண்ணுறாரு.
அந்த கோவில் இன்றைக்கும் இருக்குது. ஸ்ரீரங்கம் கோவில் போகிறப்போ if you are interested, go check it out. Now coming back to the book, Udaindha Nilakkal மொத்தம் 3 பார்ட்டில் இருக்கும். First and second part full of short stories, எல்லாமே ஹார்ட் பிரேக்கிங்கான ஹிஸ்டாரிக்கல் லவ் ஸ்டோரிஸ், எல்லாமே ஃபிக்ஷன் தான். தேர்ட் புக் வந்து கிளியோபட்ரா அண்ட் ஆண்டனியோட லவ் ஸ்டோரி. அந்த புக் ஃபுல்லாகவே அவங்களோட ஒரு ஸ்டோரி தான் இருக்கும். எல்லாமே ரொம்ப பொயட்டிக்கான லவ் ஸ்டோரிஸ். ஆத்தரும் அதை ரொம்ப பொயட்டிக்காக எழுதியிருப்பார். லிட்ரலி பொயட்டிக்காக. ஒவ்வொரு கதையுமே ஒரு லாங்கான கவிதையாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கவிதையாக பொயட்டிக்கான நரேஷன்ஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த புக் உங்களுக்கு பிடிக்கும். Udaindha Nilakkal by Pa Vijay.